ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற மாடு வந்து கன்று போட்டுட்ருக்குதுங்க. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பார்த்திங்கன்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து கன்று போடுற மாதிரி இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி பக்கமாக ஆயிடுச்சுங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா கால் வந்து வெளியே வருதுங்க.
கிட்ட போகாதீங்க, எந்திரிச்சுக்கு.
அது ரொம்ப கஷ்டப்படுதுங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க இப்போ போடுறது. பார்த்திங்கன்னா முதல் ஈத்து வந்து கிடாரி கன்று போட்டுருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா என்ன கன்று போடுதுன்னு தெரியல. இது ரெண்டாவது ஈத்து போட்டு போடுறது பார்த்திங்கன்னா இப்போ தான் கால் வந்து வெளியே வருதுங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி கால் ரெண்டு கால் முன்னாடி கால் ரெண்டு காலும் அது கூட தலையும் ஒன்றா வருங்க. முன்னாடி கால் ரெண்டு காலும் தலையும் வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சீக்கிரமாக போட்டுருங்க. அது வரைக்கும் தான் கஷ்டங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்திரிச்சிக்கிச்சுங்க. படுத்தா சீக்கிரம் போட்டுருங்க. இப்போ எந்திரிச்சிக்கிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா படுத்துக்கிச்சு. இப்போவும் வந்து ரொம்ப கஷ்டப்படுதுங்க. கன்று பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து கிடாரி கன்னாக தாங்க இருக்கும். பத்து மாதம் ஆயிடுச்சுங்க. போன தடவையும் கிடாரி கன்று தான் போட்டிருந்தது. இந்த தடவையும் கிடாரி கன்னாக போட்டதுன்னா பரவாயில்ல. தெரியல என்ன கன்று போடுதுங்க. இப்போ ஏதோ ஒரு கன்றுங்க நல்லபடியாக போட்டுதுன்னா போதுங்க. பார்க்கலாங்க. இன்றைக்கி என்ன கிழமை பார்ப்போங்க. நல்லபடியாக போட்டதுன்னா சரிங்க. மீதி மூணு மாடு நம்மகிட்ட இருக்குங்க. அது மூணுமே பார்த்திங்கன்னா பால் கறக்கிறது கறந்துட்டுருக்குறேங்க.
ஆ, கால் வந்துருச்சு கொஞ்சம்.
இதுதான் பார்த்திங்கன்னா நாலாவது மாடு. இப்போ தான் கால் வெளியே வருதுங்க. காலோடு சேர்ந்து தலையும் வரும் பார்த்திங்கன்னா.
நீங்கள் எந்த
பார்ப்போங்க. அவன் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. மீதி மூணு மாடு பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப கத்திக்கிட்டே இருந்ததுங்க. இந்த மாடு பாருங்க கத்தவே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா கத்தவே இல்லைங்க. அடுத்த தலை வெளியே வருது பார்த்திங்கன்னா தெரியும்.
ஆ, தலை வருது
முன்னாடி கால் ரெண்டு காலும் தலையும் ஒன்றா வருதுங்க.
கொஞ்சம் ஊறித்தான் போட மாட்டேங்குது பார்த்தா.
நல்லாவே கன்று ஊறி போடுற மாதிரி இருக்குதுங்க. பார்த்தாவே தெரியுது. தலை வெளியே வந்துருச்சுன்னு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கன்று வெளியே வந்துடுங்க.
கொஞ்சம் ஊறி போடுது, அதனால தான் தலை வர்றது பார்த்தா தெரியுது பாருங்க.
கன்று நல்லாவே ஊறி போடுதுங்க. அதனால தான் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது.
ஆ, இருங்க இருங்க, கிட்ட போகாதீங்க.
பார்த்திங்கன்னா தலை வெளியே வந்துருச்சுங்க.
இந்த மாதிரி கன்று போட நேரில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நானும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நாலு மாடு இருக்குது. மீதி மூணு மாடு கன்று போட்டுச்சுங்க. அந்த மூணு மாடும் நம்ம போடுறப்ப வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தோம்னா அந்த டைமில் நம்ம இருக்கிறது இல்லைங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற டைமில் கரெக்டாக கன்றும் போட நம்மளும் ஒரு வீடியோ எடுத்தாச்சுங்க. இப்போ கன்று போட்டதுன்னா பார்த்தீங்கன்னா ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் காதை கொஞ்சம் ஊதுடுவாங்க ஸ்டார்டிங்கில் எப்போவுமே. அதில் இது இருக்கும். அதை அதை தான் இப்போ பண்ணுறாங்க. நீ சீக்கிரம் போட்டுருங்க, இனி பிரச்சனை இல்லை. ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா காதில் வந்து ஊதி விட்றாங்க. எப்போவுமே ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் கண்ணா குட்டியை போட்டதுன்னா காதில் ஊதி விடணுங்க கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்ரு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு மொதல் ஈத்துல நாலு தான் இருந்தது. இந்த ஈத்துல எப்படி இருக்குதுன்னு தெரியல. இப்போ எந்திரிக்க பார்க்குது. சீக்கிரம் போட்டுருங்க. கலரு பாருங்கள், மாட்டு கலரே வந்துடுது. நல்லா ஊடி போட்டிருக்குது கண்ணு. அதனால தாங்க ரொம்ப கஷ்டப்படுது. ம் அவ்வளோதாங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. கிடாரி கன்று தான் போட்டிருக்க மாட்டிருக்குதுங்க பார்த்தா. பரவாயில்ல, இந்த தடவை கிடாரி கண்ணே போட்டுருச்சு. போன டைமு கிடாரி கன்று, இந்த டைமு கிடாரி கண்ணே போட்டுருச்சுங்க. பரவாயில்ல, வாழ்த்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் நஞ்சு போடணுங்க. அது எப்படியும் ஒன்று ஒரு மணி நேரம் பக்கமாக ஆயிருங்க. அது மேலே தீனியெல்லாம் நல்லா போடணுங்க. அப்போ தான் நஞ்சு போடும். நஞ்சு போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சு கழுவி விட்டு சீம்பால் பீச்சுவாங்க. பரவாயில்ல. ரெண்டு மணிலேருந்து மாடு கன்று போடுற மாதிரி இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சுங்க மாடு. பரவாயில்லைங்க. இந்த தடவை கடலை கண்ணே போட்டுருச்சு.
வாங்க.
பரவாயில்ல.
சரிங்க, இப்போ நஞ்சு போடல, இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும். நஞ்சு போட்டுருந்தா மாடு கழுவி விடணுங்க. கழுவி விட்டு தான் சீம்பால் பீச்சணும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்ங்க.